வணக்கம் அரச நம்ம பகுதியும் சரி அதே போல திருவிக்கா நகர்புறம் சென்னையில் பல பகுதியில் இந்த மாதிரி வந்து பிள்ளைகள் வந்து இந்த அங்கங்க தண்ணி தேங்கி இருக்கிறதுனால மிக மிக வந்து ஒரு சிரமப்படுற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலைக்குதான் வந்து ஊடகங்கள் அதே போல பல வந்து தகவல் வருது அதனால நீங்க நம்ம வட்டக்கழக செயலாளர் நம்முடைய கழக நிர்வாகிகள் அவங்க கொஞ்சம் முடிக்க விட்டு அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து மேனேஜ்மெண்டோட நீங்க பேசுங்க பேசிட்டு இப்ப கூட இருந்து நம்ம கட்சிக்காரங்க வந்து அவங்க வந்து பத்திரமா வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதும் அதே போல அந்த மேனேஜ்மெண்ட் சொல்லி வண்டி ஏற்பாடு பண்ணி உடனடியே வந்து அவங்க வந்து வீட்டுக்கு பத்திரமா அனுப்புனால அந்த ஏற்பாடு நீங்க செய்யுங்க குறிப்பாக என்னன்னா மெட்ரலஜி டிபார்ட்மெண்ட் அதாவது வந்து வானிலை ஆராய்ச்சி மையம் தொடர்ந்து அஞ்சு நாள் மழை இருக்குன்னு சொல்லி அவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க அது கூட காதல இந்த அரசாங்கம் வந்து காதல வாங்காம இன்னைக்கு லீவ் விட்டுருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லை ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடங்களுக்கு அது லீவ் விடாம இன்னைக்கு பார்த்தா பிள்ளைங்க வந்து அங்கங்க வந்து மிக மிக வந்து ஒரு சிரமப்படுற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு வந்து ஏற்பட்டு இருக்கு இப்போ வீட்டுக்கு வந்து அவங்க போக முடியாத பெற்றோர்கள் சிரமப்படுறாங்க அதெல்லாம் நம்ம கட்சிக்காரங்க குறிப்பாக முடியாது கழக நிர்வாகி அந்தந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அவங்க வந்து முழுமையா எல்லா விதமான ஏற்பாட வந்து அவங்க வந்து செய்யணும் அது வந்து உடனடியாக நீங்கள் வந்து சொல்லிவிடுங்க நானும் வந்து நம்மளுடைய எல்லா சோர்ஸ்லையும் வந்து நானும் வந்து மேனேஜ்மெண்ட்டோட பேசுகிறேன் நேரடியாக நேரடியாக பல இடங்களுக்கு சில இடங்களில் கூட வந்து இப்போ பள்ளிக்கூடத்தில் விட்டு அவங்க வந்து பத்திரம் பேருந்துக்காக வெயிட் பண்ணி மழையில் கஷ்டப்படுற அந்த நிலமெல்லாம் இருக்கு அதெல்லாம் முடிஞ்சவரும் நான் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வரேன் அதனால் வந்து வேறு ஏற்பாடு நீங்கள் செய்யுங்க நீங்கள் சரி உங்க தகவல் நான் முழுமையா இருந்தேன் வட்டக்கடை சாருங்க மத்த நிர்வாக எல்லாருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன மாதிரி இந்த தகவல் அடிப்படையில வந்து என்னென்ன கால சினிமா ஆட்சி ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்